வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, புதன்கிழமை 11/9/2024 டிரா நம்பர் 110. இதற்கு கொடுத்திருந்த ஆல் போர்டு 48, all board 8 pass, BC 78 pass. இதை வைத்து வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். இதற்கடுத்து வியாழக்கிழமை 12/9/2024 டிரா நம்பர் 538. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு 94, ABC 299 474, AB 29 47, AC 29 44, BC 29 47, AB AC BC 99 44. நாளை டபுள்ஸ் வந்தால் இப்படி ஒரு வாய்ப்பு உள்ளது, ஆகையினால் இது இப்படி எடுக்கப்பட்டுள்ளது. இனி இதற்கடுத்து வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். அதனையும் கண்டு உங்களுக்கு உரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து 48 நாட்கள் முயற்சி செய்து வருபவர்களுக்கு 100% பரிசு நிச்சயம். அன்பர்களே, ஒரு தகவல் கூறுகின்றேன். இந்த யூடியூப்பை நடத்துவதால் எந்த பயனும் இல்லை என்று அட்மின் நம்பர் 1 கூறியுள்ளார். ஆகையினால் இந்த யூடியூப் சேனலை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்று நினைத்தால் மெம்பர்ஷிப் வாங்க வேண்டும். அப்படி வாங்கும் நபர்களுக்கு அந்த காணொளி வந்து கொண்டே இருக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நம் சேனலை தொடர்ந்து காண விரும்பும் நண்பர்கள் மெம்பர்ஷிப் வாங்கி கொண்டு பார்க்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இனி இந்த வீடியோ மெம்பர்ஷிப் உள்ளவர்களுக்கு மட்டும் தெரியும்படி அவர் இதை பதிவிட விரும்புகிறேன் என்று கூறியுள்ளார். காரணம், தினசரி நான் 2 மணி நேரம் உழைக்கின்றேன். அவர் இதில் 1 மணி நேரம் எடுத்து டவுன்லோடு செய்து ரீசார்ஜ் செய்து அதற்கு மெனக்கட்டு இருவரும் சேர்ந்து தினசரி 3 மணி நேரம் உழைக்கின்றோம். ஆனால் யூடியூப்பில் எந்த ஒரு வருமானமும் பெரிய அளவில் இல்லை. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் மாதம் ஒரு 300 ரூபாய், அதாவது தினசரி 10 ரூபாய் என்ற அளவில் கூட நிரந்தரமான வருமானம் இல்லை. காரணம், இதை அதிக நபர்கள் பார்க்கவில்லை, அதுவும் ஒரு காரணம்.
6500 சப்ஸ்கிரைபர்கள் உள்ள
நம் சேனலை தினசரி குறைந்தபட்சம் 2000 நண்பர்கள் மட்டுமே பார்க்கின்றார்கள், அது ஒரு காரணம். ஆகையினால் இந்த சேனல் இனி மெம்பர்ஷிப் உள்ளவர்களுக்கு மட்டும் தெரியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் சேனலை காண வேண்டும் என்று நினைப்பவர்கள் மெம்பர்ஷிப் வாங்க வேண்டும் என்று இதன் மூலம் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இனி இதற்கு அடுத்து வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். அதனையும் நீங்கள் கண்டு உங்களுக்குரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து முயற்சி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இனி இதற்கடுத்து வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். கிழமை குலுக்கல் நேரப்படி சூரிய ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றால் போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை.
விருச்சகம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் 100% பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள், அதில் 27 நட்சத்திரம், 12 ராசிகள், 9 கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.